மழை பெய்யுது. வீட்டு மழை இருக்கு. மழை பெய்கிறது, மழை பெய்கிறது. கரையை கடக்குதுன்னாங்க. மணி 12 ஆகுது, 12:30 ஆகுது. இப்போதான் சாப்பிட போகிறோம். சாப்பாடே செய்யல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் நான் பண்ணிட்டேன். எலியை கொன்னுட்டேனா, அது ரொம்பவா அந்த ரத்தம்லாம் தெரிச்சு, அது வேற அந்த எலி கொல்லும்போது கீ கீ கீன்னு என்ன பார்த்து ஊ, ஊன்னு திட்டுது, பேசுது. அது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கொமட்டிட்டு ஒரு மாதிரி பண்ணுது. அதனால பசி தாங்க முடியல, உயிரே போகுது, தலை வேற வலிக்குது. அதனால சரி வீட்டில் சாப்பாடு இன்னைக்கு செய்யல. சாயங்காலமா இந்த பிஸ்கட் வாங்கி வச்சிருந்தோம்ல, டீ வச்சு சாப்பிடலான்ட்டு சாப்பிட்றோம். சாமும் சரியான பசியில் இருக்காரு. இப்போ இதுதான் சாப்பிட போகிறோம். ஆரம்பமாகி விட்டது. காற்று நல்லா அடிச்சிட்டு இருக்கு. புயல் வந்து கரையை கடக்குது அப்படின்னாங்க. பேர் வேற மாறிச்சுனாங்க. பொங்கல் போய் என்னமோ வேற பேர் வந்துச்சுன்ட்டு. அப்பத்துல இருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. காத்து அண்ட் மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. மணி வந்து பாத்தீங்கன்னா 1 மணி. எலி வந்துச்சா, எலியை அடிச்சிட்டு கொன்னுட்டு சாப்பிடாம அப்படியே இருந்து இப்போதான் டீ அண்ட் பிஸ்கட் சாப்பிட்டோம். தூக்கமே இல்லை. எலி வந்து ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு போயிடுச்சு. அதனால சாப்பாடு செய்யாம ஒரே ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டோம். புயல் வந்து இன்னைக்கு கரையை கடக்குதுன்னு சொன்னாங்க. இப்படிதான் மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 1 ஹவரா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. நல்லா காத்தும் மழையுமா விட்டு விட்டு காத்து அடிச்சிட்டு இருக்கு. வெளியில வரும்போது சரியான காத்து, டம டம டமன்னு ஓட்டுல ஒரே சவுண்டு. வந்தோம், இப்படி நிக்குதா, நின்றுட்டு திரும்பி மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப 1 மணி அப்டேட். ஓகேவா? மணி எத்தனைங்க? மணி 1ஆ? பாப்பம்மா குட் நைட் சொல்லுங்க. Good night. இது மாதிரி தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஓகேவா? ஏன்னா நாளைக்கு தான் புயல் வந்து கரையை கடக்குது அப்படி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். மணி 2 மணி, அதே மழை. இதே மாதிரி பெஞ்சிட்டே இருந்தா இங்க தண்ணி கட்டிடும் வீட்டு வாசல் முன்னாடி. என்ன பண்றது?
எலி வருதுல்ல, அதனால நீ ஃபுல்லா லைட் போட்டு வச்சுட்டு தான் தூங்குறோம். என்ன பண்றது?
வச்சிருக்கேன். எவ்வளோ கொஸ்டின் போட்டேன்.
தேரை வந்துச்சுல இப்போ.
இல்லை. தவளை தான்.
தேரை அது தேரை தேரை.
தவளை குட்டி.
தேரை பாப்பாவா?
தேரை. ஆமாம், போ வெளிய போ.
இதோ இதுக்குள்ளேயும் இருக்கு.
எதுக்குள்ள?
இந்த ஷேருக்குள்ளேயும் அடியிலையும். நான் வரேன், உள்ள இருந்து குதிக்குது. கதவு பூட்டிட்டு தான் போனேன், எப்படி உள்ள போச்சுன்னு தெரியல. அது பெருசாகுமோ?
இல்லை, அது ஓடி போயிடும். அது மழையால வருது. அது இங்க உள்ள வா.
அந்த கேட்டுல இருக்கு பாருங்க, ஸ்கிரீனை தூக்கிட்டு தள்ளுங்க. இதுங்க வேற உயிரை வாங்குது, எலி வர்றது பத்தாதுன்ட்டு. எப்படி உள்ள வருது எனக்கு புரியல.
அப்படியே ஏறுமா, செவுத்துல ஏறுதுல.
ஆமா.
அப்படியே ஏறி சைடுல கீழே வரும்.
ஏமா இந்த வீட்டுல தாம்மா அப்படி தவளை எல்லாம் செவுத்துல ஏறுது. நம்ம பழைய வீட்டுல எல்லாம் செவுத்துல ஏறவே ஏறாது, மாடிக்கு கூட ஏறாதுலாமா தவளைங்க.
நம்ம கீழே இருக்கிறோம். அவங்க லைட்டுக்கு எங்கே இருப்போம்? இங்கே இருக்க பார்த்துட்டு வந்துடுறேன்.
இல்ல இங்கேயும் ஆப்போசிட்ல ஏறுது.
எலி வந்துட போதும். இங்கே நின்று
உப்பு எடுத்துட்டு வாங்க. மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. சரி ரெஸ்ட் ரூம் போலான்னு வந்தேன், மணி 2 ஆகுது. ஆ ப்ளீச்சிங் பவுடரா? இல்ல காலியாயிடுச்சு. பூட்டியே வச்சிருவோம் நம்ம. தவளை இருக்கு பாருங்க, இங்கேயும் தவளை இருக்கு. நான் ஈக்கு தொடப்பு வச்சிருந்தேன்னா இங்க வீட்டுக்கு வேலை செய்ய வந்தாங்க பாருங்க, அவங்க எல்லாமே என்னோட ஈக்கு தொடப்பத்தை எடுத்து நாசமாக்கிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 150 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருந்தேன், எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. அப்புறமா புல்லு தொடப்பத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
தள்ளு.
பாருங்க, போட்டுட்டீங்களா?
எப்படி ஓடுச்சு பாத்தியா? ஓட்டல ஓடுது.
உப்பு காலியோ? உள்ளேயும் போட்டு விடுங்க.
காலி ஆகட்டும்.
உள்ள உள்ள போட்டு விடுங்க. காலி ஆட்டம் கரைஞ்சு போயிடுது மழையில.
நாளைக்கு வாங்கிக்கலாம். 20 ரூபா தானே.
நல்ல மழை 2 மணிக்கும். தேரை எப்படி வந்துச்சு தெரியல, அங்க இருந்து குதிக்குது,
துணியில ஏறிக்கும். இங்க ஏறி அது துணியில ஏறி வரும்.
ஃபுல்லா ஏறுது இல்ல. இந்த வாட்டி எக்கச்சக்க தவளை. அது இங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி போறதுக்கெல்லாம் வழி இல்லாம காவா கீவா எல்லாமே மொத்தமா வந்துக்குதா, அதனால இப்படி ஒரு தொல்லையா இருக்குது இங்க. இங்கேயும் ஒரு 2 தவளை இருந்துச்சு, எங்க போச்சுன்னு தெரியல. இந்த டப்புக்குள்ள வேற விழுந்துச்சு போல, அப்படியே எகிரி போச்சு டப்புக்குன்னு.
வெளியே போயிடுச்சு.
அது என்னன்னா இந்த கதவு இருக்குல்ல, இதுக்கு அடியில வந்துன்னா நம்ம காதுக்குள்ள போயிடும். நம்ம கீழே தான் படுத்து தூங்குறோம்ல, அதுதான் பிரச்சனையே. பூச்சி மருந்தாமா? எறும்பு மருந்தா? மழையில கரைஞ்சிரு பேபி, உள்ள போடுங்க. அதோ அங்க ஒரு தவளை இருக்கு கார்னர்ல, தெரியுதா? பா எவ்வளவு நேரம் மழை பெஞ்சிட்டு இருக்கு விடாம, 3 ஹவரா? எப்படி உள்ள போய் கிடக்கு பாருங்க.
விடாதீங்க விடாதீங்க, என்ன தொடாதீங்க, தொடாதீங்க.
6500 ரூபான்னு வாடகைன்ட்டு கம்மியா வந்தா மணி சேவ் பண்ணலான்னு பார்த்தா மணி எல்லாம் இப்படிதான் விரயமாயிடுது.
குட்டி
கட்டுங்க.
என்னங்க நீங்க காட்டுங்க என்ன போயிடு. ஓகே,
சைனாக்காரங்களை விட்டா எல்லாத்தையும் வறுத்து சாப்பிட்டுருப்பாங்க.
அங்கெல்லாம் ஓடாது, இது தப்பிச்சு ஓட்டுறாங்க. இங்கதான் வந்து ஆட்டம் போடும்.
இன்னும் வரதான் செய்யும். என்னம்மா அது?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இன்னும் ஓடு மேல இருந்து ஒரு தவளை கத்திக்கிட்டே இருக்கு. கிச்சன்ல தவளை கத்திக்கிட்டே இருக்கு. எங்க தவளை தெரியல.
அது அங்கேயே இருந்து அங்கேயே சேர்த்துடும். அது ராயல் எங்கேயோ முடிஞ்சிடும்.
2 o'clock
இப்படி தினமும் நாங்கள் இது பண்ணிட்டு அப்புறம் காலையில எங்கேயும் யோசிக்க முடியாது.
எந்திரிக்கவே முடியலங்க. ப்ரேயருக்கு போகணும் ப்ரேயருக்கு போகணுன்ட்டு அவ்வளோ பிரயாசப்படுறோம், அதுக்கும் போகல. இன்னைக்கு என்னுடைய வேலை போயிடுச்சு. நான் இன்னைக்கு டெய்லரிங் ஒர்க்குக்கே போகல தெரியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாம ஆயிடுச்சு.
நீ என்ன பண்றேன்னா, இங்க ஒரு செருப்பு வச்சுக்கோ உனக்கு போடுறதுக்கு.
தூங்காம இருக்கிறோம். ம் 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 தவளையா?
கால் வச்சு டப்பாங்க மிஸ்ஸு, அவ்வளவுதான்.
அது ஏன் என் ட்ரெஸ் மேல பட்டு போதுமா? உள்ள கீழ போயிடுச்சுன்னா என்னம்மா பண்றது? அப்படி ஒரு டென்ஷன். அம்மா என்னுடைய பேக்கை எடுத்துருங்கம்மா. இங்கேயே வச்சிருக்கீங்க, இப்பதான் நான் பாக்குறேன். நீங்க தான் வந்து எடுக்கணும். நீங்க செக் பண்ணுங்க எலி இருக்கா இல்லையான்ட்டு. பாத்தீங்களா எப்படி சூப்பரா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அங்கேயும் லைட் போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஆண்டி வீட்டுல லைட் எரியுது. போன வாட்டிக்கு முந்தின வாட்டி புயல் அடிக்கும் போது இந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் இல்லாம தான் இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம்லாம் வந்த பிறகு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து போன திடீர்னு செம்ம ஸ்பீடா பெய்யுது, திடீர்னு அப்படியே கம்மியாயிடுது. இங்க பாத்தீங்களா, 3 ஹவரா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ கரெக்டா மணி 2, இரவு 2 மணி. சென்னையில் நல்ல மழை. கிட்டத்தட்ட 12 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு, பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு மழை. எங்களுக்கு தளம் போட்ட வீட்டுல இருந்தா மழை பெய்யுறது தெரியாது. இப்போ ஓட்டு வீட்டுல இருக்கனால நல்லா சவுண்ட் கேக்குதா? அதான். ஏங்க என்னுடைய தையல் கிட்ட எடுங்க.
எங்க இருக்கு?
இதோ
தூரத்துக்கு தூரம் எடுக்க முடியாதாமா?
பார்த்து பார்த்து எடுங்க, ஏதாவது இருக்க போகுது டேஞ்சரஸ்.
எதுக்கு எத்தனை பண்றது? அது ஓடும், அவ்வளவுதான். எங்க பழகி போச்சு.
பழகிச்சா? பழக கூடாதுமா.
பழகக்கூடாதுன்னா என்ன பண்றது?
தொட்டு ஆமா
சரிதா சரிதா எப்படி இருக்கு? பழகக்கூடாதுன்ற.
இப்படிதான் இருந்துச்சு அந்த எலிய பார்த்த உடனே நான் கொல்லும் போது எப்படி இருந்திருக்கும்.
அதான் பொண்ணு குட்டி, அப்புறம் என்ன? இந்த
ஏ உதறிட்டு
இது என்ன உதறது இருக்குது?
ஓபன் பண்ணுங்க அதுல.
ஏமா ஒண்ணும் இல்லம்மா, இதுக்குள்ள இருந்து ஓடிடுமா இது. இதுக்குள்ள என்னம்மா பண்ண போகுது?
சரி ஓகே, உள்ள போலாம். லைட்டு போட்டு வைங்க. இப்ப லைட் போட்டனாலதான் இவ்வளவு தவளை இருக்கு தெரிஞ்சிச்சு. எப்பவுமே லைட் போடாம நான் ரெஸ்ட் ரூம் கழிச்சு போயிட்டு இருப்பேன்.
ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் ரூம் போகிறது போய் படுத்து 3 மணி ஆயிடும் போல.
அங்க இருந்து அங்க போகணும் ரெஸ்ட் ரூம்க்கு.
தூக்கம் வருது, தூக்கம் வரல, தலை தான் வலிக்குது.
வரல, மனசு சரியில்லை எங்களுக்கு.
மனசெல்லாம் சரியில்லைன்னா தலை வலிக்குது எனக்கு பயங்கரமா.
தூக்கம் ஏங்க, நீங்களும் 2-3 நாளா தூங்கவே இல்லை.
தூக்கமே இல்லை, என்னன்னே தெரியல, என்னன்னே தெரியல. தூக்கமே நான் அப்படியே பத்துனா 2 நிமிஷம் தூக்கிடுவேன்.
எங்க காலைல சர்ச்சைக்கு எழுந்துச்சு எங்களால போக முடியல.
தூக்கமே இல்லை எனக்கு. இந்த கண்ணெல்லாம் பயங்கரம் வலிக்குது தூக்கம் இல்லாதனால. ஆனா தூக்கமே வர மாட்டேங்குது.
நான் என் கண்ணும் சரியா வீங்கிச்சு தெரியும்ல. சரி நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
உமது வார்த்தைகள் இயேசுவின் நாமத்திலே எங்களுக்கு.
இன்னும் மழை விடல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மணி 3 மணி ஆகுது. செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. போங்க, இன்னைக்கு கொட்டி தீக்க போகுது மழை. அதான் 3 மணி கரெக்டா 3 மணிக்கு சரியா மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அது ஸ்கிரீன் மாட்டிருக்குல்ல, அதனால என்னால வந்து எடுத்து வந்து காட்ட முடியல. எலி ஏதாவது உள்ள வந்திருக்கா உள்ள வந்திருக்கான்னு பார்த்துட்டே இருக்க வேண்டியதா இருக்குது. எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு வச்சிச்சு. பாத்தீங்களா மணி 3:05 ஆகுது. சாம் இப்பதான் தூங்குறாரு. தூக்கமே வரல சொல்லிட்டு இப்பதான் தூங்குறாரு. அங்க தர்மக்கோல் போட்டிருக்கனால எங்களுக்கு சவுண்ட் ரொம்ப கம்மியா கேக்குது. இல்லைன்னா சவுண்டு தூங்கவே முடியாது. எனக்கு இந்த வீட்டுக்கு வந்த புதுசெல்லாம் சரியான பயம். மழை வந்துட்டாலே நான் முழிச்சிட்டே இருப்பேன் பயந்துட்டு. இடி மின்னலுக்கெல்லாம் அவ்வளோ சவுண்டு கேட்கும். எப்படி இருக்க பாருங்க, நான் தூக்கமே இல்லை. அதனால இப்போ வந்து அந்த சவுண்டு தர்மக்கோல் போட்டதுனால சவுண்டு கம்மியா இருக்கு. ஆனா சரியான காத்து அடிச்சிட்டு இருக்கு. கேக்குதா? செம்ம ஸ்பீடா மழை பெய்யுது.
ஓட்டு வீட்டுனால தெரியல எவ்வளோ மழை பெய்யும்ட்டு. ஆனால் இப்படியே மழை பெஞ்சிட்டு இருந்தால் தண்ணி வந்துடும், அதான் பிரச்சனை. அடுத்தது ஜெபம் பண்ணிட்டு சங்கீதம் 39 எங்ககிட்ட ஏசப்பா வந்து பேசின வசனம். சாம் வந்து கிளம்பி வேலைக்கு போயிருந்தாருல்ல, அப்போ வந்து அந்த வசனம் வந்துச்சா. சங்கீதம் 39ல 13 படித்து பாருங்க. அப்புறமா சங்கீதம் 39 அதிகாரம் படித்தோம். படிக்கும்போது என் கண்ணில் அவ்வளோ தண்ணி, அழுது அழுது ப்ரேயர் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக அழ வந்துடுது. ஏன்னா கஷ்டமான சூழ்நிலை கடக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அழ வரும், கரெக்டாக. அது என் காற்று விட்டு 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 மழை ஜோராக அடிச்சிட்டு இருக்கு. ஒழுகுதுல, அது பயங்கரமாக ஒழுகிட்டு கிடக்கு. காஞ்ச மழைலாம் வெளில கிடக்கு. தண்ணி ஊற்றிட்டு கிடக்குது. தண்ணி நிறைய சேர்ந்துச்சா தெரியல, பார்த்தாதான் தெரியும். பார்க்கலாமா எவ்வளோ இருக்குன்ட்டு. மணி 3:20. மழை விட்ட மாதிரி விட்டுருக்கா, திரும்ப மழை எக்கச்சக்கமாக பெய்யும். அதுதான் நடந்துட்டுருக்கு. உப்பு போட்டோமா, உப்பு கரைஞ்சிச்சு பாருங்க. உப்பு பாக்கெட்டே ஒன்று காலி. கிட்டத்தட்ட இந்த ஒரு நாளுக்குள்ளே 500 ரூபாய் கிட்ட செலவு. எலிக்கு மருந்து வைக்கிறேன், அதுக்கு மருந்து வைக்கிறேன்ட்டு இப்படி இருக்கா. திரும்ப சரியாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். சரியான ஜில்லுன்னு இருக்குங்க பயங்கரமா. ஊட்டியே தோத்து போயிடும் போல, அப்படி இருக்கு. ஏக்கானே திருட வந்து சைக்கிளெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான். திருட தொல்லையும் இங்கே தாங்க முடியல. ஓகே ஓகே, சாம் வந்து சாமுக்கு தூக்கமே வரல, பாவம். தூக்கமே வரல, மனசே சரியில்லை. கண்ணு வலி பயங்கரமாக. கண்ணுக்கு நேற்று மருந்து ஊற்றுன்னு தூங்குனாரு, இன்னைக்கு மருந்து ஊற்றிட்டு தான் தூங்குறாரு. தூக்கமே இல்லைனால கண்ணில் மருந்து ஊற்றிட்டு கண்ணெல்லாம் ரெட் ஆயிடுச்சு, தூங்குறாரு. மணி ஆகுது. பாத்ரூம் போகலான்ட்டு எந்திச்சு வந்தேன். எவ்வளோ பெரிய தவளை உட்காந்துருக்கு பாருங்கங்க. நான் எப்படி ரெஸ்ட் ரூம் போவேன்? நாளை காலம் ஆகுது. வீடியோ எடிட் பண்ணேன், சரி போடலான்ட்டு. இவ்வளோ பெரிய தவளை உட்காந்துருக்கு. பாப்பம்மா பாப்பம்மா, வாசல்ல ரொம்ப பெரிய தவளை உட்காந்துருக்குமா, ரெஸ்ட் ரூம் போகணும்.
எத்தனை போனோமா?
என்னம்மா பண்ண? அப்படியே உட்காந்துருக்கு. கிடுக்கி கொடுத்து அனுப்புறேன் சாமி கிட்ட. சரி, 4 மணி, 4:15. பார்த்து திறங்க. உட்காந்துருக்கு தெரியுதா? தெரியுதாம்மா? ஏற்கனவே ஒரு கிடுக்கி வேஸ்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு.
இங்கே இருக்கட்டும். எது வந்தாலும் பிடிச்சி தூக்கி தூக்கி போடு.
என்னது?
என்ன கூப்பிடாத.
ஏற்கனவே எலியை நான் தான் கொன்னேன் தெரியும்ல.
அது புளியாது.
எப்படிதான் உள்ள வருதுன்னே தெரியல, எல்லாமே உள்ள வந்துடுது. அப்பா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாளை காலம் ஆகுது. விட்டு விட்டு சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. 5 ஆயிடுச்சு. பசி வேற, சாப்பிடவே இல்லையா? முந்தா நேற்றும் அதே தான், எலி வந்துச்சா சாப்பிடவே இல்லை. இன்றைக்கும் 2 நாளாக எலி வந்தனால ஒழுங்காவே சாப்பிடல. ஒரு வேளை தான் சாப்பிட்டுட்டு அப்படியே ஓட்டணும். ரூம்லேயும் லைட் போட்டு வச்சுருக்கோம். மழை பெய்யுது. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை நீரே உலகில் எல்லாம் இயேசுவே. விடிய விடிய மழை பெஞ்சிட்டு இருக்கு இன்னைக்கு. புரியுதா உங்களுக்கு? சரியான மழை.
ஒரு நியூஸ் சேனலில் கூட இவ்வளோ அப்டேட் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் பாருங்க, விடிய விடிய செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. ஆனால் வெளியில் எங்களது பால் சீலிங் போட்டனால அது சவுண்டு கேட்கல. நல்ல மழை, காற்றும் மழையுமா மழையும் புயல் கரையை கடக்குதுல்ல, அதனால தான். எப்படி காற்று அடிக்குது பார்த்தீங்களா? தண்ணி வந்துச்சு போல.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?